ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதஹ வந்தனாத்யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்ததனும் குரும். நேத்தி பார்த்துட்டு இருந்தோம். தயோஹ உபாதிஷ்ச விசிஷ்டதா ச தத்தர்மபாக்த்வம் ச விலக்ஷண ப்ராந்த்யா கிருதம் சர்வம் இதம் ரிஷைவ ஸ்வப்நார்த்தவத் ஜாகிரதபி ஜாகிரதி நைவ சத்தியம். தயோஹோ தயோஹோ அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஜீவேஸ்வரயோஹோ, ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா உபாதி, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உபாதி மாயா அவித்யா இல்லாட்டி மாயா அந்தக்கரணம் இத்தியாதி உபாதி. சரியா? அந்த உபாதி கூட இருக்கக்கூடிய சம்பந்தம் விசிஷ்டதாச்ச, உபாதி கூட இருக்கக்கூடிய சம்பந்தம். உபாதி இருக்கு சம்பந்தம் இல்லைன்னா பிரச்சனை. உபாதி கூட இருக்கக்கூடிய சம்பந்தம், சம்பந்த சம்பந்தம் இருந்ததுன்னா கூட பிரச்சனை இல்லை. சம்பந்தத்தோட அதலா பதிலி அப்படிமான்ல லேன்தேன், அதாவது குடுக்கல் வாங்கல் வந்துடுத்து அப்படின்னா, அதாவது இதனுடைய தர்மம் அதுக்கும் அதனுடைய தர்மம் இதுக்கும் வந்தது அப்படின்னா அது இன்னொரு பிரச்சனை. தத் தர்ம பாக்வம், ஜீவனுடைய தர்மங்கள்லாம் ஈஸ்வரன்ல, ஈஸ்வரனுடைய தர்மங்கள்லாம் ஜீவன்ல நாம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அது பிரச்சனை. எப்படி பார்க்கிறோம் நம்ம அப்படின்னா, இல்லவே இல்லைங்கிறோம்ல, கடவுளே இல்லை அப்படிங்கிறோம்ல, ஈஸ்வரனோட தர்மத்தை நம்ம பார்க்கிறோமே தப்பா? சரியா? அதனால தத் தர்ம பாக்வம், அதனுடைய தர்மங்கள் இதனுடைய தர்மங்கள் அதில், அதனுடைய தர்மங்கள் இதில் ஏத்தி பார்க்கறது. சரி, இது மாத்திரமா அப்படின்னு கேட்டா விலக்ஷணத்துவம். தர்மம் வந்து ஒண்ணுத்துக்கும் இன்னொன்னுத்துக்கும் அதலா பதிலின்னு சொன்ன மாதிரி நான் குடுக்கல் வாங்கல்ல நடந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குடுக்கல் வாக்கல் நடந்தது அப்படின்னா இதுல இருந்து சமானமா கொடுத்து அதுல இருந்து சமானமா வாங்கினோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டுமே ஈஸ்வரத்தன்மையும் ஜீவத்தன்மையும் இருக்கிற சமானமான விஷயமா போயிடும். ஆனா அப்படி யாருது இல்லையே. பின் எப்படி ஆறுது அப்படின்னா இதுல கொஞ்சம் போல தர்மம் அதுல போறது, அதனுடைய கொஞ்சம் போல தர்மம் இதுல வருது. அப்போ முக்கியமா நான் ஜீவனா தான் இருக்கேன், ஈஸ்வரனோட தர்மத்தை கொஞ்சம் ஏத்துக்கிறேன். ஜீ ஈஸ்வரனும் முக்கியமா ஈஸ்வரனா தான் இருக்கார், ஜீவனோட தர்மத்தை ஏத்துக்கிற மாதிரி. இது வந்து நான் ஈஸ்வரன் சொல்றது பிரம்மம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பிரம்மம் இல்லவே இல்லை அப்படிங்கிறோம்ல, அது ஜீவனுடைய தர்மங்கள்லாம் நம்ம ஏத்தி பாக்குறது. சரியா? அதனால சொல்றது விலக்ஷணத்துவம் ச, இதுவும் அதுவும் வேற வேற அப்படின்றோம்.
இதுவும் அதுவும் வேற வேறன்னு பாக்குறோம். அப்போ உபாதி இருக்கு, சம்பந்தம் இருக்கு, அதனுடைய தர்ம மாற்றம் இருக்கு, அதனால வேறுபாடு இருக்கு. சரியா? இந்த நாலுத்தினாலையும் இதம் சர்வம் பிராந்தியா கிருத்தம். இந்த நாலுமே என்னது அப்படின்னு கேட்டா, இந்த நாலுத்தினால உண்டாகக்கூடிய இந்த இதம் சர்வம், இது எல்லாமே, இதம் சர்வம்னா இது எல்லாமே, இது எல்லாமே என்னது? பிராந்தியா கிருத்தம், பிரமையினால பிராந்தினால உண்டானது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாகிரதி சொப்னார்த்தவத்து. உதாரணம் கொடுக்கிறேன், ஜாகிரதி சொப்னார்த்தவத்து. பிராந்தினா எனக்கு தெரியறதே, இது அடிச்சா வலிக்கிறதே, இப்படி எல்லாம் நம்ம பேசினோம்னா அதுக்கு சொல்றாரு பிராந்தியா சொப்னார்த்தவத்து. பிராந்தினால நாம ஜாகிரதி சொப்னார்த்தவத்து, பிராந்தினால நான் பாக்குறேன்னு சொன்னதுக்கு உதாரணம் என்ன? எப்படி ஜாகிரத் காலத்துல கனவை பாக்குறோமோ, சொப்ன அர்த்தவத்துனா சொப்ன விஷயவத், சொப்னத்துல சொப்னமும் சொப்னத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் பாக்குறோமோ. புரியல எனக்கு அப்படின்னா, வீழ்த்த உடனே நான் நேற்று பண கனவுல பார்த்த விஷயத்தெல்லாம் உண்மையை நான் ஒத்துக்கிறேன் இல்லையே, அந்த அந்த திடம் இருக்கணும். கனவை எப்படி நம்ம தூக்கி போடுறோமோ விழிப்பு காலத்துல, பார்க்க போற கனவையும் பார்த்த கனவையும் நாம் எப்படி தூக்கி போடுறோமோ அந்த மாதிரி பார்க்க போற சிருஷ்டியையும் பார்த்துட்டு இருக்கிற சிருஷ்டியையும் தூக்கி போட தைரியம் வரணும். அதுதான் வைராக்கியம். அதுக்கு சொல்றாரு ஜாகிரதி சொப்னார்த்தவத்து. விழிப்பு காலத்தில் இல்ல கனவு அப்படிலாம். அப்ப நான் கனவுல நேத்து நான் பார்த்த ஆயிரம் ரூபாயில வச்சுண்டு நீ எனக்கு ஏதாவது பொருள் கொடு, முடியுமா? விவகாரம் நடக்குமா? நடக்காது. அதனால சொல்றாரு மிருஷைவ பிராந்தியா கிருத்தம் மிருஷைவ. உதாரணம் என்னது? ஜாகிரத் காலத்துல பாக்குற கனவை பாக்குற மாதிரி. ஜாகிரத் காலத்துல கனவை எப்படி நம்ம பாக்குறோமோ அந்த மாதிரி. நைவ சத்தியம், இது பொய் தாண்டா, உண்மை இல்லவே இல்லை, சத்தியம் இல்லவே இல்லை, இது பொய் தான். இல்ல அப்படி இருந்தாலும் கூட சரி திருப்பியும் சொல்றேன், இதே விஷயத்த திருப்பியும் சொல்றதுக்கு அவசியம் என்னன்னா மண்டையில ஏறணும் அப்படின்ட்டு, எப்படியாவது மண்டையில ஏத்தணும் அப்படிங்கிறதுக்கு சொல்றாரு. நித்ராசூத சரீர தர்ம சுக துக்காதி பிரபஞ்சோபி வா ஜீவேஶாதிபிதாபி வா ந ச ஸ்ருதம் கர்த்தும் க்வசித் சக்யதே மாயா கல்பித தேசகால ஜகத் ஈசாதி பிரமத்தாதிருஷः கோ பேதோஸ்த்யனயோ த்வயோஸ்து கதமः சத்யோன்யதः கோ பவேத். நித்ரா சூத ஷரீர தர்ம சுக துக்காதி பிரபஞ்சோ அபி வா.
ஜீவேஶாதிபிதாபி வா ந ச ருதம் கர்த்தும் க்வசித் சக்யதே। மாயா கல்பித தேசகாலன ஜகத் ஈஷாதி பிரமஹ ஜகத் ஈஷாதி பிரமஹ தாதிருஷ கோ பேதோ அஸ்தி அனயோஹ துவயோஸ்து கதமஹ சத்யஹ அந்யதஹ கோ பவேத்। ரொம்ப அழகான ஸ்லோகம் சொல்றாரு. நித்ரா சூதஹ, நித்ரா சூதஹ, சூ சூய் பிராணி பிரசவே அப்படின்னு தாத்து. சூத்த அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? பிராணி பிரசவே. சூய் அப்படின்ற தாத்துல இருந்து வர்றது பிராணி பிரசவே. பிரசூத, பிரசவ, இதெல்லாம் இந்த தாத்துல இருந்து வர்றதுதான். பிர உபசர்க்கத்தோட பிரசூத்தம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருப்போம். இங்க சூத்தம் அப்படின்னு போட்டிருக்க. நித்ரா சூத, நித்ராவிலிருந்து உண்டான. என்ன உண்டாச்சு? தூக்கத்தினால உண்டாச்சு. தூக்கம்னு சொல்றது கனவு இங்க. ஏன்னா தூக்கம்ங்கிற தோஷத்தினால உண்டாருது. இது அவித்யான்ற தோஷத்தினால உண்டாருது இந்த ஜெகத்து. தூக்கம்ங்கிற தோஷத்தினால உண்டாருது அந்த கனவு. சரியா? அதனால நித்ரா சூத்த அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஷரீர தர்ம, ஷரீர அங்க கனவுலையும் நாம பல வகையான ஃபர்ஸ்ட் நம்மளை சிருஷ்டி பண்ணிப்போம், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் சிருஷ்டி ஆறுது. அங்க நான் ஒருத்தன் இருந்தா தான் மத்ததெல்லாம் அங்க வர முடியும். வெறும் எதிரிய பார்க்க முடியாது, எதிரியும் நான் தான். முதல் நான் இருக்கணும் அங்க. அதனால சொல்றாரு, நான் வந்து வில்லனா இருக்கலாம், இல்ல ஹீரோவா இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா நான் இருக்கணும் அங்க, அப்பத்தான் மத்ததெல்லாம் நடக்கும் அங்க. அதனால சொல்றாரு, அந்த சரீரம், அந்த சரீரத்தோட சம்பந்தப்பட்ட தர்மங்கள், உயரம் குள்ளம், ஆஹ் கருப்பு சிவப்பு, ஆஹ் அழகு அருவருப்பு, இப்படி எதுவா இருந்தாலும் சரி. அது மாத்திரம் இல்ல, சுகதுக்காதி, இன்பம் துன்பம் அப்படிங்கிற இந்த மாதிரி வேற்றுமைகள், அதுவும் சரீரத்தோட சம்பந்தப்பட்டது தானே. மனசோட சம்பந்தப்பட்டது, மனசு சம்ம சரீரத்தோட சம்பந்தப்பட்டது அப்படின்னு. அப்போ இன்ப துன்பங்கள்லாம் அதுல என்ன உண்டாருதோ பிரபஞ்சோபி, பிரபஞ்சம், அப்படிப்பட்ட எல்லா பிரபஞ்சமும். பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லி சொன்னா விஸ்தாரம். அதான் சொல்லுவான், பிரபஞ்சத்துல போய் மாட்டின்ட்டான் பாடுறா அப்படின்னா, பிரபஞ்சத்துல போய் மாட்டின்ட்டான் பாடுறா அப்படின்னா பொண்டாட்டிட்ட மாட்டின்ட்டான் அப்படின்னு அர்த்தம், இல்ல குடும்பத்துல மாட்டின்ட்டான்னு அர்த்தம், இல்ல குடும்பத்துல மாட்டின்ட்டா அப்படின்னு அர்த்தம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எப்படி வந்தாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு வேலையில போய் மாட்டின்ட்டான்னு அர்த்தம், விஸ்தாரத்துல போய் மாட்டின்ட்டான், இதுலயோ மாட்டின்ட்டான் அவன். ஓ பிரபஞ்சோபி, இந்த சிருஷ்டி எல்லாமே எது பார்த்தா பாக்குறோமோ அது எல்லாமே ஜீவேஷாதி பிதாபி. அதனால பிரபஞ்சம், இந்த முட்டா பசங்க இப்போ புதுசா ஒரு இந்த வோக் கல்ச்சர்ல புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வோக் கல்ச்சர்ங்கிறது அமெரிக்கன் வோக் கல்ச்சர் சொல்ல, இங்க நம்ம ஊர் பசங்க என்ன அப்படின்னா பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். பிரபஞ்சம் இல்லடா முட்டா பயலே, கடவுள் கொடுப்பாருன்னு சொல்லு, பகவான் கொடுப்பாருன்னு சொல்லு, பிரபஞ்சம் கொடுக்கணும். பிரபஞ்சம் முட்டா பசங்க. பிரபஞ்சோபிவா அப்போ இந்த பிரபஞ்சம், இந்த சிருஷ்டி என்னவோ எல்லாமே, இதை தவிர உடல், உடலில் உண்டாகக்கூடிய அனுபவங்கள், அனுபவத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பிரபஞ்சன விஷயம், விஷயங்கள், இது மாத்திரம் இல்ல, ஜீவேஷாதி பிதாபிவா, இல்ல ஜீவன் ஈஸ்வரன் அப்படிங்கிற வேறுபாடு எதுவா இருந்தாலும் ரிதம் கர்த்தும் கொச்சித்து நச்ச சக்கியதே. இத உண்மைன்னு ஆக்குறதுக்கு யாராலையும் எங்கேயும் முடியாது. எங்க போனாலும் இதை உண்மையாக்க முடியாது. நீ புரியல எனக்கு. ருதம் சத் ருதகம் சத்தியம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ண பிங்களம் மந்திரம் சொல்லுவோம் சந்தியாவந்தனத்துல. இங்க ருத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு சத்தியம்னு சொல்லாம சத்தியம்னு சொல்லிருக்கலாம் அவரை, சத்தியம்னு சொல்லாம ருத்தம்னு சொன்னது என்ன? பாரமார்த்திக சத்தியத்துக்கு ருத்தம்னு பேரு. வியாபகாரிக சத்தியத்துக்கு சத்தியம்னு சொல்லுவோம். விவகாரத்துல நாம பண்ணக்கூடியது சத்தியம்னு சொல்லிக்கலாம். ருத்தம்ங்கிறது பாரமார்த்திகம், வைதிக சத்தியம் அது. சரியா? ருத்தம் கர்த்தும், இதை உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு பாரமார்த்திகமா இது மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்றதுக்கு யாராலையும் முடியாது. எப்படி எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, மாயா கல்பித தேச கால ஜெகத் ஈஷாதி பிரம்ம. நீ இத பாக்குற எல்லாமே என்னது அப்படின்னு கேட்டா மாயா கல்பித, மாயா கல்பிதம், மாயா கல்பித தேச கால கலனா வைச்சித்திர சித்ரீகிருதம். தட்சிணாமூர்த்தி சூத்திரம் பார்த்திருக்கோம். இங்க அதே மாதிரிதான் சொல்றாரு. மாயா கல்பிதம் என்னது அப்படின்னா தேசம், காலம், ஜகத், ஈஷம், இது எல்லாமே என்னது? மாயா கல்பிதம். மாயா கல்பிதம். அங்க நித்ரா கல்பிதம், இங்க மாயா கல்பிதம். தாதுஷ அதே மாதிரி தாண்டாப்பா. அதுக்கும் இதுக்கும் ஒண்ணு பெருசா வித்தியாசம் இல்லை. அதனால அனையோக கோபேதக அஸ்தி. இது ரெண்டுத்துக்கும் என்னடா வித்தியாசம் இருக்கு? ஒரு வித்தியாசமும் இல்லை. ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னா சரி, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். துவயோஸ்து கதமக சத்யா க அந்யதா பவேத். இது ரெண்டுத்துலயும் எது உண்மை எது வேற மாதிரி அப்படின்னா பொய் சொல்லு. கனவுல பார்க்கும்போது நினைவை நாம வந்து நிராகரிக்கவே முடியாது. ஏன்னா அது இல்லவே இல்லை, நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா நினைவை பார்க்கும்போது கனவு நிராகரிச்சிடுறோம். அப்படிலாம் சொல்ல முடியாது. பாரு பாருங்க, கனவுங்கிறது பொய், நினைவுங்கிறது தான் ஜாகிரத் காலம் தான் உண்மை. ஏன்னா ரொம்ப நேரம் தொடர்ச்சி எல்லாம் இருக்குல்ல அப்படின்னா இந்த முட்டாள்தனம்லாம் வேண்டவே வேண்டாம். ஏன்? ரெண்டு விஷயம். ரொம்ப நாள் அப்படின்னு சொல்லி சொன்னா எறும்பு ஒரே நாள்ல முடிஞ்சு போயிடுறது, அதோட இப்ப இருத்தல் பொய்ன்னு ஒத்துக்கிறியா? அப்போ அதனுடைய இருத்தல் பொய் அப்படின்னு ஒத்துண்டனா உன்னுடைய வாழ்க்கையை சம்பந்தப்படுத்தி பார்க்கும்போது ஒரு ஆமை, நான் பாலிடிக்ஸ் பேசல, ஆமை, ஆமை என்னது அப்படின்னு கேட்டா நானூறு வருஷம் வாழும். அது அதோட திருஷ்டி கோணத்துல நான் பார்க்கும்போது நான் பொய் இல்லை, பல மரங்கள் ஆயிரக்கணக்கான வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. அதனுடைய திருஷ்டி கோணத்துல பார்க்கும்போது நாம பொய் இல்லை. எப்படி பார்த்தாலும் நம்ம பொய் தானே.
மரங்கள் உண்மைதானே அப்படின்னு நீ ஆரம்பிச்சோன்னா மரமும் வந்து இந்த பிரபஞ்சம் இருக்கு, இந்த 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 பிரபஞ்சம்னு சொல்றது இந்த இந்த பிருத்திவி, இந்த எர்த், இது இருக்கு இருக்கிற வரைக்கும் இல்லையே, எரிஞ்சு போச்சு இல்ல எல்லையில. அந்த மாதிரி நிறைய அழியிறது மாற்றம் இருக்கிறதுலாம் இருக்கு. அதனால மரமும் உண்மை இல்லை. இந்த எர்த் இதுவும் உண்மை இல்லை. என்ன சொல்றான் ஓரியன்னு சொல்றான். ஆமா, என்னது திருவாதிரை இப்பதான் நடந்ததுல, திருவாதிரை களி எல்லாம் பண்ணோமே. திருவாதிரை அந்த நட்சத்திரம் அறுநூத்தி ஐம்பது வருஷ மில்லியன் வருஷத்துல போயிடுமா. இப்ப போயிடுத்தா இல்லையான்றது கூட நமக்கு தெரியாது. போயிடுத்து. இப்ப அது அந்த அந்த திருவாதிரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, திருவாதிரை பார்த்து திருவாதிரை களியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, அந்த திருவாதிரை நட்சத்திரம் அழிஞ்சு போயிருந்தா கூட நமக்கு தெரியறதுக்கு பல வருஷம் ஆகும். நம்ம இருக்க போறது இல்ல அங்க, சரியா? இந்த உருவத்துல அட்லீஸ்ட் இருக்க போறது இல்ல. அதனால சொல்றாரு துவயோஸ்து கதமா சத்திய கதமம். எதியா உண்மை எதியா போய் ரொம்ப நாள் இருக்குன்றதுனால ஒண்ணு உண்மையா இருக்க முடியாது. ஏன்னா கனவு, கண்ணை மூடின்று கனவோடு தியானம் பண்றோம் நம்ம. தியானம் பண்ணும்போது நான் என்ன பண்றேன், கண்ணை மூடிட்டு அரை மணி நேரம் தியானம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கேன். ஆனா மணி நேரம் தியானம் ஒண்ணும் நடக்க போறது இல்லை, ஏதோ சினிமா படம் ஓட போறது, ஏதோ கதை ஒண்ணு சம்மந்தப்பட்டு ஒண்ணு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு கதை ஓடிட்டு இருக்கோம். ஆனா கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டேன் கொஞ்ச நேரம். அதனால நான் என்ன நினைப்பேன், சரி தியானம் முடிஞ்சு போச்சு போதும் பாரு, அரை மணி நேரம் பண்ணிட்டோம் அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தா பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காது. நமக்கு தியானம் அந்த லட்சணத்துல இருக்கு. புரியுறதா? அப்போ நம்ம நிறைய பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த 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 பத்து நிமிஷத்துல எவ்வளவோ கதையை நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரிதான் ரெண்டு நிமிஷம் அப்படியே அப்படின்னு இருப்போம். அதோட அந்த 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 சமயத்துல ஒரு சின்ன தூக்கம், அந்த தூக்கு தூக்கத்துல ஒரு சின்ன கனவு, அந்த கனவுல பெரிய சிருஷ்டியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சம்ஹாரம் பண்ணிட்டு வந்திருப்போம். அதனால இந்த ரொம்ப நாள் கண்டினியூட்டி இதெல்லாம் பத்தி பேசவே கூடாது. ஏன்னா அங்கேயும் வந்து கண்டினியூட்டி இருந்திருக்கு, அதுக்குள்ளேயே போனது வந்தது வந்தது போனது அப்படின்னு ஒரு கண்டினியூட்டி இருக்கு. அதனால இது கண்டினியூட்டி பத்தி பேசக்கூடாது. சரிப்பா அதை விடுப்பா அப்படின்னா திருப்பியும் அதை பத்தி சொல்றாரு. ந ஸ்வப்ன ஜாகரயோ பயோஹோ விசேஷः சந்திருஷ்யதே க்வசிதபி பிரமஜைஹ விகல்பைஹ யத் த்ரஷ்ட்ருதர்ஷனமுகைஹ அத ஏவ மித்யா ஸ்வப்னோ யதா நனு ததைவ ஹி ஜாகரோபி. ந ஸ்வப்ன ஜாகரயோः உபயோः விசேஷः சந்திருஷ்யதே क्वचिदपि பிரமஜைஹ விகல்பைஹ யத் திரஷ்ட்ருதர்ஷனமுகைஹ அத ஏவ மித்யா ஸ்வப்னோ யதா நனு ததைவ ஹி ஜாகரோபி. யத் பிரமஜைஹ திரஷ்ட்ருதர்ஷனமுகைஹ விகல்பைஹ, எது எது எந்த பிரமஜைஹி பிரமத்தினால் உண்டானது, பிரமை பிரமம் என்கிற காரணத்தினால் உண்டாகும், பிரமாத் ஜாத்தம் இது பிரமஜைஹி, பிரமையினால் உண்டானது அப்படின்னு அர்த்தம். எது பிரமையினால் உண்டாகக்கூடியதா இருக்கிறதோ அப்படிப்பட்ட பிரமையினால் உண்டாகக்கூடியது என்னது அப்படின்னு கேட்டா திரஷ்டு தர்ஷன முகைஹி, முகைஹினா இத்தியாதி அப்படின்னு அர்த்தம், முதலியவை என்ன.
திரஷ்டா தர்ஷனம் திருஷ்யம், பார்ப்பான் பார்க்கும் முறை, பார்க்கப்படும் விஷயம். இப்படிப்பட்ட சொல்றாரு விகல்ப. இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்குல்ல, இந்த வேறுபாடுகள் எல்லாமே என்னது அப்படின்னு கேட்டா விகல்பைஹி கல்பனைஹி அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேறுபாடுகள், இந்த மாதிரி கற்பனைகள் எல்லாம் என்னது அப்படின்னு கேட்டா சொப்ன ஜாகிரயோ உபயோகோ விசேஷ கொச்சித் ந சந்திருஷ்யதே. இந்த ரெண்டு வேறுபாடெல்லாம் விழிப்பா இருக்கட்டும் இல்ல கனவா இருக்கட்டும், ரெண்டுத்துலயும் எந்த ஒரு வேறுபாடும் தெரிய மாட்டேங்கிறது. இதுல இருந்து அது பெருசு, அதுல இருந்து இது பெருசு அப்படிலாம் நீ சொல்லவே முடியாது. ரெண்டுமே ஒண்ணுதான். விழிப்பு காலத்துக்கும் கனவு காலத்துக்கும் ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. விழிப்பு காலத்தை கனவு காலம் தெரிய மாட்டேங்கிறது, கனவு காலத்தை விழிப்பு காலம் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் என்ன பேச்சு? அப்போ அதனால சொல்றாரு விசேஷ கொச்சித்து ந சந்திருஷ்யத்தை, எந்த ஒரு வேறுபாடும் தெரியலையடாப்பா. இங்கேயும் வேறுபாடு தெரிகிறது, அங் இங்கேயும் வேற்றுமை தெரிகிறது, அங்கேயும் வேற்றுமை தெரியுது. வேற்றுமை அப்படின்னு சொல்லி சொன்னா நான் இங்க சொல்றது பார்ப்பான் பார்க்கப்படும்ங்கிறது, அங்கேயும் பார்க்கப்படும் பார்ப்பான் இருக்கு. அப்புறம் என்ன, ரெண்டு இடத்தையும் பார்ப்பான் பார்க்கப்படும் முறை, பார்க்கப்படும் விஷயம் எல்லாமே இருக்கே, என்ன வேறுபாடு இருக்கு? அதனால்தான் சொல்றாரு பகவான் பாஷ்யக்கார் பசுபிஷ்ட அவிசேஷாத் அப்படின்றாரு. ஈவன் இந்த ஜீவனுக்கும் அந்த பசுவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லடா அப்படிங்கிறாரு. மனுஷனுக்கும் பசுவுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லடா. என்ன சொல்றீங்க அப்படின்னா சொல்றாரு பாரு, அது புல்ல காமிச்சானா ஹரிதபுத்திரனக அப்படின்னா புல்ல காமிப்பம், பசும் பச்சை புல்ல காமிச்சானா ஓடி போறது அவனை பார்த்து, அவன் தடியை காமிச்சானா கம்ப காமிச்சானா ஓடி போயிடுறான் அவனை விட்டு. அதே மாதிரிதான் மனுஷன் அவனுக்கு பிடிச்ச விஷயத்த நோக்கி ஓடுறான், அவனுக்கு பிடிக்காத விஷயத்த பார்த்துட்டு தலைதறிக்க ஓடுறான். அதே தானடா. அதே மாதிரிதான் இங்க கனவுல பார்க்கக்கூடிய விஷயம், கனவுலையும் என்னது நமக்கு பிடிச்ச விஷயத்தினால, அதாவது கனவுக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னா ஜாகிரத் காலத்தில் அனுபவிச்ச அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம கொண்டு வர வேண்டாம். ஏன்னா பொதுவா என்ன சொல்லுவோம்னா ஜாகிரத்தை அனுபவிச்ச அப்படின்றது ஜாகிரத் கால சம்ஸ்காரம்னு எடுத்துடலாம், அனுபவிக்கணும்னு அர்த்தம் இல்ல. ஜாகிரத் கால சம்ஸ்காரஜ அதுதான் கனவு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விழிப்பு காலத்தில் நமக்கு உண்டான அனுபவங்கள் இல்ல, அறிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுபவம் இல்லாம என்ன அறிவு உண்டாக முடியும் அப்படின்னா, நான் சொல்றேன் இந்த கிளாஸ்ல நம்ம சொல்றோம்ல முயல் கொம்பு அப்படின்னு, முயல் கொம்பு எங்கேயாவது இருக்கா? இல்ல. ஆனா முயல் கொம்புங்கிற அறிவு நமக்கு இப்ப ஏற்பட்டு கொடுத்துல. இந்த முயல் கொம்பை நம்ம பார்க்க முடியும் எங்க? கனவுல. கனவுல எது வேணும் நடக்கலாம், அங்க பார்க்க முடியும் நம்ம. ஏன்? அனுபவம் இல்லை, ஆனா அறிவு இருக்கு. பல அனுபவங்கள் இல்லை, ஆனா அறிவு நமக்கு உண்டாருது. பல அனுபவங்கள் நல் நல்லா இனிமையான அனுபவம், இனிமை தரக்கூடிய அனுபவங்களா இருக்கட்டும், இல்ல கஷ்டம் தரக்கூடிய அனுபவமா இருக்கும். பேயை பார்த்திருக்கோமா? இல்ல, பார்த்தது இல்ல. ஆனா பேயை நம்ம அங்க பார்த்துருவோம்.
தெய்வத்தை பார்த்துருக்கோமா இங்க? இல்ல, ஆனா அங்க பார்த்துருவோம். அதனாலதான் அந்த குழந்தைகளை பார்த்தேன் அப்படின்னா குழந்தைகள் வந்து படுத்துட்டு இருக்கும்போது அப்படிங்கும், ஆமா சரி சரியா போயிடும். ஏன்னா அங்க பயப்படுற மாதிரி. அதுக்கு குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, அந்த பிறந்த குழந்தைக்கு என்ன பயம் வர வேண்டியது இருக்கு? சம்ஸ்காரம் என்ன இருக்கு? இல்ல. இருந்தாலும் பூர்வ ஜென்ம சம்ஸ்காரம். அதான் சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லி சொல்றேன், அனுபவம்னு சொல்லல. புரியுதா? அதே மாதிரி சிரிக்கும், உம் உம் சிரிக்கும். அவ தேவதைகள் வந்து அவளுக்கு ஆஹ் ஏதோ விருப்பமானதை காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கனவுல தேவதைகள் வராங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிடுவோம், தெய்வங்கள் வந்து சிரிக்க வைக்கிறதுன்ட்டு. பட் ஏதோ விருப்பப்பட்ட ஒரு விஷயத்த பார்த்திருக்குது, தெய்வத்தை பார்த்து பயப்படலையே. அப்போ விருப்பப்பட்ட விஷயம் விரு விரும்பப்படாத விஷயம்ங்கிறது சம்ஸ்காரம். நமக்கு பூர்வ ஜென்மத்திலயோ இந்த ஜென்மத்திலயோ எதுலயோ உண்டாயிருக்கு. அந்த சம்ஸ்காரத்தினால நம்ம அங்க பாக்குறோம், அவ்வளவுதான். அதனால சொல்றாரு இதுக்கும் அதுக்கும் ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லடா. அத ஏவ யதா சொப்ன மித்யா ததைவ நனு ததைவ ஜாகிரோபி. யதா சொப்ன மித்யா, எப்படி அதனால எப்படி வந்து கனவனா பொய் தோற்றம் பொய்ன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் சிம்மா இல்லையா, நனு இல்லையா, ஜாகிரோபி மித்யா இவ ததைவ, விழிப்பு காலமும் அதே மாதிரிதான். அது பொய்னா இதுவும் பொய் தான். கனவு மாத்திரம் பொய்ன்னு சொல்லிட்டு நினைவை வந்து விழிப்பு காலத்தை வந்து நான் சத்தியம் ஒத்துக்க முடியாது. அதுவும் பொய் தான், இதுவும் பொய் தான். அது எப்படி ரெண்டுமே பொய்யாக முடியும் அப்படின்னா உனக்கு சொல்றேன் கேளு. அவித்யா காரியத துல்யௌ துவௌ அபி ஸ்வப்ன ஜாகரௌ திரஷ்டு தர்ஷன திருஷ்யாதி கல்பனா உபயத சமா. அவித்யா காரியதः துல்யௌ துவௌ அபி ஸ்வப்ன ஜாகரௌ திரஷ்டு தர்ஷன திருஷ்யாதி கல்பனா உபயத சமா. சொன்ன விஷயங்கள் தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. ஏன்னா விஷயத்தோட சூக்ஷ்மம், புனராவர்த்தி தோஷம் இல்ல, விஷயத்தோட சூக்ஷ்மம். என்ன சொல்றாரு? அவித்யா காரியதः. பாருங்க, விழிப்பு நிலையில அவன் பாக்குறோம் விஷயம்னா விருத்தி இருக்கு பாக்குறோம். கனவு நிலையில பாக்குறோம்னா விருத்தி இருக்கு பாக்குறோம். தூக்க நிலையில விருத்தி இல்ல, பாக்குறது இல்ல. அப்போ விருத்தி உண்டாறதுனால விஷயம் உண்டாயிடுறது, அதுதான் அவித்யா காரியதா. விருத்தி காரியத்தான்னு சொல்லாம அவித்யா காரியத்தான்னு சொல்றாரு அப்படின்னா ரெண்டு விஷயம். விருத்தி விருத்தி மத்தோர் அபேதாத் அப்படின்னு ஒரு முக்கிய ஒரு ஒரு நியாயம் இருக்கு வேதாந்தத்துல. விருத்திக்கும் விருத்தி உடையவனுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. விருத்தி விருத்திக்கும் விருத்தி உடையவனுக்கும் விருத்தி காரணம், விருத்தி இருக்கு, அந்த கரணம் இருக்கு. அந்த கரணத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா அவித்யா. அது எப்படி விருத்தி காரியம்னு சொல்லாம அவித்யா காரியம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டா இன்னொரு நியாயம் இருக்கு. அதான் ரெண்டு விஷயம் சொன்னேன். இன்னொரு நியாயம் இருக்கு, என்னது? காரிய காரணய அவேதாத் அப்படின்னு. காரிய காரண அபேதாத்.
காரண காரிய காரண அனன்யத்துவம் அப்படிம்போம். காரிய காரண அனன்யத்துவம். காரிய காரண அனன்யத்துவம்னா என்னது? காரண வத்திரேகேன காரியம் நாஸ்தி அப்படிங்கிறார். அதாவது பகவான் பாஷ்யக்காரர் சொல்ற வார்த்தை அது. காரணத்தை காட்டிலும் வேறுபட்டதாக காரியம் என்று ஒன்று இல்லை அப்படிங்கிறார். காரணத்தை விட்டு காரியம் என்ற ஒன்று இல்லை அப்படிங்கறதான் காரிய காரண அனன்யத்துவம். இப்போ காரணமும் காரியமும் நீ இப்படி பிரிச்சு பார்த்துட்டு இருக்க வேண்டாம். காரணம் தான் காரியம், காரியமா இருக்கு. அதனால விருத்தின்னு சொல்றது என்னது? அவித்யா தான், அறியாமை தான். அறியாமைனாலதான் உண்டாறது விருத்தி எல்லாம். சரியா? அதனால சொல்றாரு அவித்யா காரியதா. நேரடியா அங்கேயே இந்த விருத்தி விருத்தின்னு எதுக்குடா பேசிட்டு இருக்கணும், நேரா அங்கேயே கையவை. அவித்யா காரியதா, அவித்யா காரியமா இருக்கிறதுனால ஸ்வப்ன ஜாகரௌ தௌ அப்பி துல்லியோ, இந்த விழிப்பு நிலையும் கனவு நிலையும் ரெண்டுமே சமானம்தான். இதுவும் அவித்யா காரியம், அவித்யா காரியம், அதுவும் இதுவும் விருத்தினால் தான் உண்டாருது, அதுவும் விருத்தினால் தான் உண்டாருது. அப்புறம் என்னையா வித்தியாசம் இருக்கு? நான் கிஞ்சித் அவேதிஷம், நான் சொல்றேன்ல எனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்ட்டு அனுபவம் இருக்கு எல்லாருக்கும். அதனால சொல்றாரு திரஷ் எப்படியா ரெண்டுமே ஒன்னா இருக்க முடியும்னா திரஷ்டு திருஷ்ண திருஷ்யாதி கல்பனா உபயதா சமா. இங்கேயும் பார்ப்பான் பார்க்கப்படும் முறை பார்க்கப்படும் விஷயம் இருக்கு, அங்கேயும் பார்ப்பான் பார்க்கப்படும் முறை பார்க்கப்படும் விஷயம் இருக்கு. அப்புறம் என்னையா ரெண்டுத்துலயும் அதே தான் இருக்கு. ரெண்டுமே அதனால அவித்யா காரியம் தான். இப்படி சொல்லிட்டா அது எப்படி முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னும் திருப்பியும் அபாவ உபயோஹோ சுப்தௌ சர்வைரப்யனுபூயதே ந கஷ்சித் வனயோஹோ பேத தஸ்மாத் மித்யாத்மர்ஹதः. உனக்கு தெளிவா சொல்றேன் ஒரு விஷயம். அபாவ உபயோஹோ சுப்தௌ சர்வைரபி அனுபூயதே ந கொச்சித் அனயோஹோ பேதः தஸ்மாத் மித்யாத்மர்ஹதः. இது ரெண்டுமே பொய் தான் அப்படிங்கிறதுக்கு உனக்கு இன்னொரு விஷயத்த சொல்றேனே. என்னதுன்னா சுப்தௌ தூக்கத்துல, இந்த சுப்தௌ அப்படிங்கிறது தூக்கம். சுப்தௌ அப்படிங்கிறது வந்து சுஷுப்தி அப்படிங்கிற சாமானியமான கனவுக்கும் பிரயோகம் பண்ணிடுவான். இங்க சுப்தௌன்னு சொல்றது என்னது? தூக்கம். அதாவது அது அவித்யா காரியத்தக அப்படின்னு சொல்லிட்டு விழிப்பு நிலையை சொல்றோம்னு வச்சுக்கோங்க. சுப்தௌ அப்படின்னா தூக்கம், தூக்க காரியத்தக தூக்கஜக அப்படின்றலாம். தூக்க துக்க துக்கஜக இல்ல தூக்கஜக, சம்ஸ்கிருதத்தோட தமிழை சேர்த்துட்டேன் நான் மணிப்பிரபாலமா. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா சுஷுப்தி ஜக, சுஷுப்திங்கிற தோஷத்தினால தூக்கம்ங்கிற தோஷத்தினால உண்டாறதான் கனவு. அதே மாதிரி அவித்யாங்கிற தோஷத்தினால உண்டானதுதான் இது. காரியகானானந்தம் திருப்பி அங்கேயும் கொண்டு வந்துடணும். புரியுதா? அப்ப என்ன சொல்றாரு? சுப்தௌ தூக்கத்துல கனவு உண்டாருது. கனவு மாத்திரம் இல்ல, கனவு உண்டாருது ஓகே, தூக்க தூக்கமா போயிட்டேன்னு வச்சுக்கோ, முழு தூக்கத்துல போயிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த தூக்கத்துல என்ன இருக்கு உனக்கு அப்படின்னா என்ன இருக்கு? என்ன கிஞ்சித வேஷம், ஒண்ணும் தெரியாது எனக்கு. அப்படின்னா ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லை அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? விழிப்பு கால நிலையும் இல்லை, கனவு உண்டாறதுக்கான காரணம் அதுதான் தூக்கம் தான். அந்த கனவு நிலையும் இல்லையே அங்க.
விழிப்பும் இல்லை, விழிப்பு விஷயங்களும் இல்லை, கனவும் இல்லை, கனவு விஷயங்களும் இல்லை. இந்த திரஷ்டு தர்ஷன திருஷ்யம்னு சொல்றியே, இந்த வேறுபாடே இல்லை அங்க மொத்தமா. அதனால சொல்றாரு உபயோகோ அபாவக, விழிப்பு நிலையும் இல்லை தூக்க நிலையும் இல்லை. அதாவது ஒரு உண்மை அப்படின்னு சொல்லி சொன்னா, சத்தியம்னு சொல்லி சொன்னா திற்கால அபாத்தியத்துவம் சத்தியத்துவம். மூன்று காலத்திலும் எது நிராகரிக்கப்பட முடியாததா இருக்கோ அதுதான் சத்தியம்னு சொல்லணும். ஆனா இங்க தூக்கத்துல கனவும் இல்லை விழிப்பும் இல்லை. ஏற்கனவே சொன்னேன், கனவு நிலையில தூக்கு விழிப்பு நிலை இல்ல, விழிப்பு நிலையில கனவு நிலை இல்ல. அப்புறம் எப்படிடா மூணு காலத்தையும் உண்மை இருக்க முடியும்? அதுல பெரிய கஷ்டம் என்னன்னா, கனவு நிலையில விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இருந்தது அப்படின்னா, ஐயோ கொஞ்சமா நிம்மதியாவது கனவாவது காணலாம்னு பார்த்தேன், அங்கேயும் வந்துட்டியா நீ அப்படின்றுவோம். விழிப்பு நிலையில கனவு நிலையில வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எது உண்மை எது பொய்னே டிரான்சாக்சன்ல பா விவகாரத்தை பார்க்கவே முடியாது. கனவுல பார்த்த ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு நான் வந்து திருப்பியும் பொருள் வாங்க ஆரம்பிச்சுவேன். புரியுறதா? அதனால சொல்றாரு உபயோகோ அபாவக சர்வைரப்பி அனுபூயத்தே. இதுவும் இல்ல அதுவும் இல்ல, விழிப்பு காலமும் இல்ல கனவு காலமும் இல்ல, எங்க தூக்க காலத்துல. இது எல்லாருக்கும் அனுபவம். இல்லாத விஷயத்த மூணாவது ஒரு காலத்துல இல்லாத ஒரு விஷயத்தை எப்படா நான் ஒத்துக்க முடியும் உண்மைன்னு சொல்லிட்டு? அதனால உபயோகோ பேதக கஷ்டித் ந அஸ்தி. அதனால இது ரெண்டுத்துக்கும் ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. இதுவும் பொய் தான் அதுவும் பொய் தான், அவ்வளவுதான் சித்தம், வேற ஒன்றும் இல்லை. இதுவும் உண்மை இல்லை அதுவும் உண்மை இல்லை, ஏன்னா இது ரெண்டுமே அங்கே இல்லையே. அதனால சொல்ற தஸ்மாத், அதனால நிகமனம் என்ன, அதனால மித்யாத்தம் அர்ஹதஹ, இது ரெண்டுமே பொய்யா இருக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டுமே தகுதி உள்ளது. அர்ஹதி அப்படின்னா தகுதி, ரெண்டுமே பொய்யாக இருப்பதற்கு தகுதியானவை. எது? இந்த விழிப்பு நிலையும் தூக்க நிலையும் ரெண்டுமே, விழிப்பு நிலை விஷயங்களும் தூக்க நிலை விஷயங்களும் ரெண்டுமே பொய்யா இருக்கிறதுக்கான தகுதி உடையது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. சரி பார்ப்போம், ஏன் தெரியறது அப்படின்னா அது பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.